ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நல்லவர்களை பழிப்பவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நல்லவங்களை ரொம்ப ஈஸியாக காயப்படுத்திடுறாங்க. இங்கே நல்லவங்களாக இருக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதுக்காகத்தான் நான் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறத வீடியோவில் காட்டிட்டு அப்படியே உங்கள் கூட பேச போகிறேன். யாரையும் காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல யார் கவனமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் முதல்ல கவனித்து காயப்படுத்துகிறாங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உதவி செய்கிறவங்களை விட உபத்திரவம் செய்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்லவங்களை பழிச்சு தான் ஒரு சிலர் அவங்களோட பொழப்பையே நடத்துகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசிகிட்டே கடைக்கு வந்தாச்சு. கடையில் கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சுக்குடி கீரையும் பாலக்கீரையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. முதல்ல சீரகத்தண்ணியை ரெடி பண்ணி குடிச்சிட்டு அடுத்தது சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நல்லவங்க மேலே பழி போட்டு தான் இங்கே ஒரு சிலர் நான் நல்லவன் நல்லவன்னு காட்டிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் நல்லவங்க யாரும் நான் நல்லவன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இந்த வீடியோவில் நான் யாரையும் காயப்படுத்தணுங்கிறதுக்காக எதையும் சொல்லலை. ஒருத்தருக்கு நல்லதாக நாலு வார்த்தை சொல்ல முடியலைனாலும் கூட பரவாயில்ல, அவங்கக்கிட்ட இல்லாத ஒன்றை சொல்லி வீண் பழியை போட்டு யாரையும் டீமோட்டிவேட் பண்ண வேண்டாம். அதைத்தான் சொல்ல வர்றேன். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற நீங்களும் நல்லவங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லவங்களாக இருக்கிறதுல சந்தோஷத்தை அனுபவிங்க, பெருமைப்பட்டுக்குங்க. ஆனால் வெளிக்காட்டிக்காதீங்க. ஏன்னா நல்லவங்களை இந்த உலகம் மதிக்கிறது கிடையாது. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.